இங்கே ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆய்வு பணிக்கு வந்த இடம் கோட்டை கருங்குளம். இது ஒரு வீட்டு மனை பகுதி. இதில் முதல் ஸ்கேனு. இங்கே வந்து வெஸ்ட்டு டு ஈஸ்ட்டு தான் இங்கே நீரோட்டம். அதனால் நார்த்து சவுத்து ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். பத்தொம்பது மீட்ரு லென்த்து, நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே கோட்டை கருங்குளங்க ஊருக்காக நான் அந்த கஸ்தூரி ரங்கபுரம் சாலையில் போர்வெல் போட்டிருப்பேன் இந்த ஊருக்காக. இந்த ஊருக்கு வடக்க நம்பியார் அணைக்கட்டு இருக்குது. இந்த ஊருக்கு நேர மேற்கே கிழக்கு ஃபுல்லாக பெரும்பாலும் க மிக கடின பாறை பகுதியாக இருக்கும். பாறைக்கு கீழே ஆழத்தில் சில பாறை வெடிப்புகள் உண்டு. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும் வெடிப்பு இருக்கா இல்லையாங்கிறது. இந்த கோட்டைக்கருங்குளம் வீட்டு மனை பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் வடமேற்கு மூலையில் மட்டும் ஒரு சின்ன பாறை வெடிப்பு, இரநூறு டு இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே. அதில் வந்து அதிகபட்சம் மாய்ச்சர் ஈரப்பதம் தான் எதிர்பார்க்க முடியும். அதனால் இந்த ரெண்டாவது ஸ்கேன் வடகிழக்கு தென்கிழக்கு மூலை இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இருபத்தி ரெண்டு மீட்டர் லென்த்து, ஒன் நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக க கடினமான பாறைப்பகுதி இந்த ஏரியா. ஏகப்பட்ட கோரி உண்டு இந்த ஏரியாவில். கோட்டை கருங்குளம் நம்பியாறு அணைக்கட்டு இங்கேருந்து ஜஸ்ட்டு நம்பியார் அணைக்கட்டு எவ்வளோ தூரம் இருக்கும்? ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்குமா? ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே நம்பியாறு கரையில் இருக்குது. இந்த லைன் பெல்ட்டு ஃபுல்லாகவே ஈஸ்ட் வெஸ்ட்டு கருங்கல் பாறை தான். ஆனால் பாறைக்கு கீழே சில வெடிப்புகள் உண்டு. இங்கே கஸ்தூரி ரங்கபுரம் கோட்டை கருங்குளம் சாலையில் ஒரு ரெண்டு சரம் ரொம்ப அருமையான சரம் உண்டு. அதில் தான் நான் கோட்டை கருங்குளம் ஊருக்காகவும் கஸ்தூரி ரங்கபுரம் ஊருக்காகவும் போர்வெல் போட்டிருப்பேன் வாட்டர் போர்டு மூலம்.
இவங்க குவைத்தில் இருக்காங்க. குவைத்தில் அந்த ரிக் லைனில் தான் இருக்காங்க.
ஆ சரி சரி. ம் ம்
அங்கேயும் இப்படி தான் அந்த பெட்ரோல்.
அது எல் அதாவது பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறது தான் எங்களுக்கு வேலை.
ம் ம்.
நான் பிடபிள்யூடி கிரவுண்ட் வாட்ரு வாட்டர் போர்டில் வேலை செஞ்சதுனால இதில் நிலநீரியல் துறையில் அனுபவம், ஹைட்ரோஜியாலஜின்னு சொல்கிறது.
கொஞ்சம் ஆ அனுபவம். சரி.
இதே இது நான் டாமின் அல்லது ஏதாவது மைனிங் டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தேன்னா பூமிக்கு கீழே உள்ள தங்கம், இரும்பு, அலுமினியம், நிலக்கரி, கச்சா எண்ணெய் இதை நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆ உங்களுக்கு திருநெல்வேலி என்ன?
எனக்கு திருநெல்வேலி.
ஆ
எங்கள் படிப்பு வந்து பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறது தான் எங்களுக்கு வேலை.
ஆராய்ச்சி பண்ணுறது.
பொதுப்பணித்துறை நிலநீர் கோட்டத்தில் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன்.
ஆ ஆ
வாட்டர் போர்டு இப்போ உங்கள் ஊருக்கு சப்ளை ஆகுது இல்லையா, இந்த கஸ்தூரிரங்கபுரம் சாலையில் போர் போட்டிருப்பேன்.
ஆமாம். ஆ சரி சரி சரி.
இங்கே தான் போர் போட்டிருப்பேன். இந்த ரோடு
ம் ம்
க கஸ்தூரிரங்கபுரம் ஊருக்கும் இங்கே தான் சப்ளை, உங்கள் ஊருக்கும் அங்கே இங்கிருந்து தான் சப்ளை ஆகும். மேற்கு இருந்து கிழக்கு நோக்கி தான் நீரோட்டம், வடக்கு தெற்க போகும்போது மாறும். இப்போ இவ்வளோ தூரத்தை நம்ம கட் பண்ணுறோம், இவ்வளோ தூரத்துக்குள்ளே எங்கே தண்ணி அதிகமாக இருக்குங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு தெரிஞ்சிடும்.
தெரியும். இந்த இந்த லென்த்துக்குள்ளே.
இது ஆமாம், இந்த இருபத்தஞ்சி மீட்டர் லென்த்து நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
அவர் ஐநூறு அடி போதுன்ட்டார்.
ஆ
ஐநூறு அடிக்குள்ளே உள்ள தண்ணி காமிக்கும். நாங்கள் போட்டது ஃபுல்லாகவே இரநூறு அடிக்குள்ளே வந்த தண்ணி மாதிரி தான் ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஆ ஆ சரி.
எல்லாம் இரநூறு அடிக்குள்ளே தான் வரும்.
நம்ம நாளைக்கு தி திருப்பி ஒன்று செய்யணும்னா யாருக்கும் சொல்லணும்னா நீங்கள் சொல்கிற விளக்கத்தை சொன்னால் தான் அவங்களும் கேட்பாங்க என்ன.
ஆ ஆமாம் ஆமாம். இங்கே உங்கள் பஞ்சாயத்து தலைவர் கிளர்க்குகளுக்கு உள்ள என்ன தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
நான் வந்து அவங்கள தான் பார்ப்பேன்.
அப்படி தெரிஞ்சா தெரியும். நான் ஃபஸ்ட்டில் போடு போடும்போதே கூட்டிருப்பேன். எங்களுக்கு இதை பற்றி தெரியாமல் பின்ன அங்கே ஆ ஆ
அறியாமல் தானே, அறியாமல் எல்லாம் தெரியும், எல்லாரும் தெரிஞ்சிக்க முடியாதுல்ல.
ஆ ஆ.
பஞ்சாயத்து தலைவர்களுக்கு தெரியும் இவங்க பார்ப்பாங்க அப்படின்னு.
ஏற்கனவே அம்மா ஒரு டைம் போட்டிருக்கும் போது போர் போட்டு நான் நானூறு அடி வரை முந்நூற்றம்பது அடி வரை தண்ணி வரல எனக்கு. சின்ன அதில் தானே.
இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
ஏன்னா எங்களுக்கு அதான் சிந்தனை. இந்த இடத்துக்கு வந்தவொடனே எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிரும்.
ஆ
ஏன்னா அனுபவத்தை வச்சு இந்த ஜியாலஜிக்கல் ஏரியா அமைப்பை பொறுத்து ஃபுல்லாக கடினப்பாறை ஏரியா தான் இங்கே.
ஆமாம். இங்கே பக்கத்தில் உள்ள குவாரி தோன்றாங்க.
கோரி, ஆ இங்கிட்டு கோரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் கோரி கடினப்பாறை ஏரியா இது ஃபுல்லாக.
ஆ ஆ
கொஞ்சம் தெற்க போனால் தான் நமக்கு கொஞ்சம் சிதைவு பாறை உண்டு. ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு அடி வரைக்கும் சிதைவு உண்டு.
ஆமாம், அங்கேயும் தோண்டி பார்த்துட்டு தானே திருப்பி இல்லைன்னு போயிட்டாங்க.
அந்த எங்கள் வாட்டர் போர்டு போர் இருக்குது பாருங்கள், எங்கள் வாட்டர் போர்டு போருக்கு நேராக இந்த ஏரியா பொறுத்தவரை கிழக்கு மேற்க இடம் இருந்தால் தண்ணி வந்துடும்.
ஆ ஆ சரி சரி.
கண்ணங்குளத்துக்கு இந்த பக்கம் தான் இங்கேயே போட்டிருக்கேன்.
ம் ஆமாம்.
கண்ணங்குளம் இருக்கு இல்லையா, சீலாத்தி குளம், வ வை வையக்கவுண்டம்பட்டி, அதெல்லாம் நானூறு அடிக்கெல்லாம் தண்ணி வரும் வையக்கவுண்டம்பட்டியில்.
ம் சரி சரி.
சீலாத்தி குளம் கும்பி குளத்தில் மெயின் ரோட்டில் போர் போட்டிருப்பேன், அதோட வாட்டர் டேங்க் பக்கத்துலேயே. சில பெல்ட்டில் தண்ணி வந்து நூற்றி ஐம்பது அடிக்குள்ளேயே நல்லா வந்துடும். இது கடினப்பாறை ஏரியா இருந்தாலும் ஆழத்தில் போய் தண்ணி வரும். இந்த வையக்கவுண்டம்பட்டிலாம் நானூறு அடிக்கெல்லாம் போரே போட முடியாத அளவுக்கு தண்ணி வரும். அதுங்க தானே இருக்குது வையக்கவுண்டம்பட்டி.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் தானே.
இது உங்கள் தோட்டம் அப்படி தானே?
ஆமாம், பாதி அங்கே மச்சானுக்கு, பாதி எனக்கு.
ஆ ஆ சரி சரி. இந்த தோட்டத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்க வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது, வடக்க ரிசீவர் கருவி மாற்றியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த சரம் வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி பக்கத்தில் கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே தென்பரம் வச்சுருக்கோம். ஒரு பாறை பிளவு அதில் தென்படுது, அதில் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அந்த பாறை பிளவு இங்கே கண்டினியூ, அதனுடைய கண்டினியூட்டி இங்கே கிராஸ் ஆச்சுன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். தண்ணி நிறைய வர வாய்ப்பு உள்ள வாய்ப்பு இருக்கும். இங்கே வந்து மேற்கே கிழக்கு தான் நீரோட்டம். மேற்கே பார்த்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் உள்ள அடையாளமும் இங்கே வந்து கரெக்டாக அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவி பக்கத்தில் ஒரு அஞ்சு ஆறு மீட்டருக்குள்ளே கிராஸ் ஆனால் இது வந்து மேற்கே கிழக்கு ஒரு நீரோட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அது ரெண்டில் எது பெஸ்ட் வருதோ அதில் போடலாம். இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் எந்த விதமான அடையாளமும் எதுவும் வரல. இந்த ஏரியா கடினப்பாறை ஏரியா தான். மேலே ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது அறுபது அடிக்குள்ளே லேசாக ஒரு ஈரம், அது சிதைவு பாறையில். மற்றபடி கீழே ஃபுல்லாக க கடினப்பாறை. அந்த பாறைகளில் இந்த ஏரியா முழுக்கவே சில இடங்களில் வந்து வெடிப்பு உண்டு. அந்த வெடிப்பில் வரக்கூடிய தண்ணி தான். இந்த வெடிப்பு வந்து கிழக்கு நோக்கி தொடர்ச்சியாக ஆகலை. இந்த குவாரி எடுத்த இடம், கோட்டைக்காரங்களும் ஆய்வு பண்ணி செஞ்ச இடம் இதுதான். அதுக்கு அருகில் உள்ள கல்வெட்டாங்குழி. இந்த ஏரியாவில் இந்த பாறை அமைப்பு ஃபுல்லாக மேற்கே கிழக்க கிடக்கும். தரைக்கு மேலேயே கடினப்பாறை. இது பாறை கடினப்பாறையாக இருந்தாலும் ஆழத்தில் வந்து வெடிப்பு பிளவு இருக்கும். அந்த வெடிப்பு பிளவில் தான் தண்ணி எதிர்பார்க்க முடியும். இப்படி இடத்துல வந்து கிணறு கூட சூட் ஆகாது. இதுக்கு நேராக கிணறு கிடக்கா?
எங்க கிணறு தான் கிடக்கு. அந்த அங்கே இருக்குது இங்கே.
அது ஆ அது அந்த வேப்ப மரத்துக்கிட்ட இருக்குது கிணறு.